அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவின் தமாமிலுள்ள கோர்னிச் பகுதியின் யூசுப் அல் டாசரி பள்ளிவாயலைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் உள்ள பள்ளி வாயில்களுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள பள்ளி வாயில்களுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கின்றது. எமது நாடுகளைப் போலல்லாமல் பள்ளி வாயில்கள் முழுக்க குர்ஆன்களால் ரயால் மேசைகளாலும் நிரப்பியிருப்பார்கள். வயோதிபர்கள், முடியாதவர்கள் சாய்ந்திருந்து குர்ஆன் ஓதுவதற்குரிய வசதிகளை செய்திருப்பார்கள். பள்ளிவாயலின் சவுண்ட் சிஸ்டத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள். பள்ளி வாயில்களுக்குள்ளே டிஷ்யூ, தண்ணி போத்தல்கள் வைப்பதற்குரிய சிறிய சிறிய பெட்டகங்களை இவ்வாறு வைத்திருப்பார்கள். தொழ வருபவர்கள் எந்தவித அசௌகரியங்களுக்கும் உள்ளாகக்கூடாது என்ற வகையில் மிருதுவான காப்பட்டுகளை விரித்திருப்பார்கள். பள்ளிவாயல்களில் முன் சஃப்புகளை குர்ஆன் மேசைகளில் குர்ஆன்களை வைத்து நிறுத்தியிருப்பார்கள். நின்று தொழ முடியாதவர்கள் இருந்து கொண்டு தொழுவதற்காக நாற்காலிகளை அடுக்கியிருப்பார்கள். பள்ளிக்கு தொழ வருபவர்கள் தண்ணீர் தாகம் எடுத்தால் குடிப்பதற்கு நீர் போத்தல்களை அங்கே குளிரூட்டுகளில் சேமித்து வைத்திருப்பார்கள். பள்ளிவாயல்களின் தூண்களில் இவ்வாறு அழகான முறையில் வடிவமைத்து குர்ஆன்களை அடுக்கி வைத்து காட்சிப்படுத்தியிருப்பார்கள். அது பார்க்கவே மிகவும் அழகாக இருக்கும். இது போன்ற அனைத்து வசதிகளையும் கொண்ட பள்ளி வாயில்களை எமது பகுதிகளிலும் அமைப்பதற்கு மேலான இறைவன் அருள் புரிய வேண்டும். வீடியோ பார்ப்பவர்கள் இந்த பள்ளி வாயிலுக்கு சென்று தொழுதிருந்தால் பின்னூட்டமிட்டு செல்லுங்கள். நன்றி.